தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமீன். நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். யோவான் எழுதிய தூய திருநற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை திருவசனம் ஐந்து. குழந்தை இயேசுவே, எங்கள் குறைகள் கரையவே, குடும்பமாக அழைக்கின்றோம், குரலை கேட்பாயே, குரலை கேட்பாயே. குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்ப ராஜனே, குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்ப ராஜனே, பாவம் பிடித்தெம்மை ஆள்கிறது, பாசப்பிழைப்பெண்ணை மாய்க்கிறது, பரிவோடன் விடுதலை தந்திடுமே, பாலனே பாலனை கேட்டிடுமே, குழந்தை இயேசுவே. அன்பின் பரலோக தந்தையே, எம் இறைவா, உம்மை ஆராதித்து துதித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றோம். அன்பு தேவனே, எங்களுக்காக உமது ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை கொடையாக கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவதற்காக தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் வரங்களையும் அவரது அருள் பிரசன்னத்தையும் நிறைவாக உணர எங்களுக்கு கிருபை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தந்தையே, இதோ இந்த இனிய இரவு பொழுதுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். காலையிலிருந்து இந்நேரம் வரை கண்ணின் மணியென பாதுகாத்தீரே ராஜாதி ராஜனே, தூயாதி தூயனே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நேர பொழுதில் நீ செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுவதோடு உமது பாதுகாப்பிற்காக உம்மை ஆராதிக்கின்றோம்.
நாங்கள் போகையிலும் வருகையிலும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்திய உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்களுக்கு தேவையான அடிப்படைகள் அனைத்தையும் சந்தித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீரே யெகோவா யாயிர் ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நேரத்திலே உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். நீர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றீர், பசித்தோருக்கு உணவளிக்கின்றீர், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றீர். நீரே பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றீர், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றீர், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளீர். ஆண்டவரே, அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றீர், அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றீர். இதோ உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரின் மீதும் நீர் ஆட்சி செலுத்தி தலைமுறை தலைமுறையாக நீர் பொழிந்து வரும் ஆசீர்வாதத்தை மென்மேலும் உம் பிள்ளைகளுக்கு அருள வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகின்றோம். இன்று என்னோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். குடும்பங்களின் தேவைகளை சந்தித்தருளும். குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் பிளவுகளை அகற்றும். குடும்பத்தில் இருக்கின்ற மன அமைதியை கெடுக்கின்ற எல்லா தீமையையும் நீர் குடும்பத்திலிருந்து விலக்கி அருளும் ராஜாவே. இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையானது, நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள், ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, நீரே திராட்சை கொடி, நாங்கள் ஒவ்வொருவரும் கிளைகளாக இருக்கிறோம் அப்பா. அநேக நேரங்களை உம்மோடு இணைந்திராம நாங்கள் தனியே இருக்கணும்னு நினைக்கின்றோம். எங்களால் முடியும், நானே எல்லாத்தையும் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி அநேக நேரங்களில் எங்களுடைய சொந்த முயற்சியினால் ஆண்டவரே எங்கள் வாழ்வில் நாங்க தோற்று போய் நிற்கின்றோம். அப்பா இயேசுவே, இதோ இந்த நேரத்துல உம்மிடம் உம் பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் திரும்பி வந்திருக்கின்றோம். இதோ எங்களிடம் கனிதராத எல்லாவற்றையும் நீர் அகற்றிவிட்டு மீண்டும் செழிக்கும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதம் செய்யும். நாங்கள் உம்மோடு இணைந்து மிகுந்த கனி தர எங்களுக்கு ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். அநேக விதமான தீமை பழக்கங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்கிறதா ராஜா, அவை அனைத்தையும் நீங்க அகற்றுங்க. உமது தூய திரு ரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்க. உமது திருவிழாவிலிருந்து வழிந்தோடுகின்ற தண்ணீராலும் இரத்தத்தினாலும் இந்த உலகத்தின் மீது இரக்கம் பொழிந்தருளும். உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இரட்சணியத்தை தந்தருளும். இது உத்திரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படும் சகல நல்ல ஆத்மாக்களுக்கும் விடுதலை தந்தருளும்.
அன்பு தேவனே, உம்மிடம் எங்களை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். கிருபையாயிரும், தயவாயிரும், கனிவாயிரும், இரக்கமாயிரும். உமது ஆவியினால் எங்களை நிரப்பியருளும். எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் மனம் இறங்கும். எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிலவட்டும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தந்தருளும். இதோ முதியோர்களுக்கு நல்லதொரு உடல் ஆரோக்கியத்தை தந்தருளும். எங்கள் மத்தியில நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் உமது தூய திரு ரத்தத்தினால் ஆண்டவரே, உம் தழும்புகளினால் ஒவ்வொருவருக்கும் சுகம் தந்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொன்றையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு உமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். நீரே எங்களுடைய ஆண்டவர், நீரே எங்களுடைய தேவன், நீரே எங்களுடைய இரட்சகர். எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்திருக்கின்ற வல்ல தேவன், வாயில் வார்த்தைகள் வெளிவரும் முன்னே அதை அறிந்திருக்கிற தேவன். இதோ இந்த நேரத்தில் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து அதை நிறைவேற்றி தர இருக்கிற உமது கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. இவை அனைத்தையும் இயேசுவே உம் இனிய நாமத்தை சொல்லி தந்தையிடம் அன்னையின் பரிந்துரையோடு பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்று கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு இணைந்து அதிகப்படியான கனிகள் இந்த உலகத்திற்கு கொடுப்போம். ஆண்டவரின் பெயரை மாட்சிமைப்படுத்துவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆமென்.